உங்களுடைய ஹார்ட் ஹெல்தியா தான் இருக்கா? இப்ப நான் கண்டுபிடிக்கிறேன் பாருங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்அப் பண்றது அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்லயே இருந்து நம்மளுடைய ஹார்ட் ஹெல்தியா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்க சில விஷயங்களை சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்னு, ஹார்ட் ரேட். எப்பவுமே காமான ஹார்ட் தாங்க ஹெல்தியான ஹார்ட். அறுபதுல இருந்து எண்பது பிபிஎம், அதாவது பீட் பர் மினிட் அப்படின்னு இருந்தா உங்களுக்கு ஹார்ட்ல எந்த ப்ராப்ளமும் கிடையாது, அது நார்மலா இருக்கு. பட் நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணும்போது இது வேரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ உங்களுக்கு இதயம் சார்ந்த ஒரு அழுத்தம் ஏதோ இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது பிளட் ப்ரெஷர். பிளட் ப்ரெஷருக்கும் ஹார்ட் ஹெல்த்துக்கும் ரொம்பவுமே தொடர்பு இருக்குங்க. ஸ்டாண்டர்டான பிளட் ப்ரெஷர் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி பார் எயிட்டி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலயே தான் இருக்கு அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த பிளட் ப்ரெஷர் லெவல் வேரி ஆகுது அப்படின்னா அது உங்களுடைய ஹார்ட்டையும் அஃபெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மூணாவது வீக்கம். கால்கள்ல இல்ல ஆங்கிள்ல எங்கேயாவது ரொம்ப வீக்கம் ஏற்படுது அப்படின்னா உங்களுக்கு பிளட் ஃப்ளோ ப்ராப்பரா இல்ல, அதனால ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல அக்குமுலேட் ஆகுது, அதனால வீக்கம் ஏற்படுது அப்படின்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறாங்க. காரணமே இல்லாம உங்களுக்கு கை கால்களை நிறைய வீக்கம் இருக்கு அப்படின்னா உடனடியா மருத்துவரை அணுக வேண்டியது அவசியம். நான்காவது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டெஸ்ட்டுங்க. ஒரு இருபது ஸ்டெப்ஸ் இருக்கு, நீங்க அதுல வேகமா ஏறணும் அப்படின்னா நீங்க அந்த இருபது ஸ்டெப்ஸும் ஏறின பிறகு உங்களுக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, இல்ல மூச்சு ரொம்ப வாங்குது, ரொம்ப முடியல அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் இன்னுமே ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்ற தேவை ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இல்ல எனக்கு எக்ஸ்ட்ரீம் ஃபட்டிக் எல்லாம் இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொன்ன விஷயங்கள்ல எதை நீங்க அடிக்கடி ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஹெல்தி டாக்ஸ் வித் வேதா, அறிவோம் ஆரோக்கியம்.